அந்த வகையில இப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பீரோ, பீரோல இந்த அஞ்சு பொருட்கள் ஒரு பொழுதும் வைக்கவே கூடாது அப்படின்னா எந்த பொருட்களை நீங்க சுட்டி காமிப்பீங்க?
ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து தங்கத்தை வாங்க முடியும், இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? அப்ப இருக்கிற ஒரு செயின் கூட எதை வேணாலும் அவங்க போட தான் செய்வாங்க. அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால அதை சேர்த்து பண்ணிக்கலாம். ஆனா பீரோல வைக்கும் போது தனியா வைக்கணும்.
ஜென்ரலா இந்த சிவப்பு நிற துணியை தான் மணி அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. பணப்பெட்டியில அந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த சிவப்பு நிற துணியை வந்து பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க இல்லையா? நம்ம கூட சிருஷ்டி ஒளி வாயிலாக நிறைய அந்த ரெட் கலரை வந்து சொல்லியிருக்கோம். இதனுடைய தன்மை என்ன? எதனால சிவப்புக்கு இவ்வளவு மகிமை?
கம்பல் போய் மெரு இப்ப மெரு பாலிஷ் போட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தங்க நகையில கல் விழுந்துருச்சு, இல்ல தங்க நகை கருத்து போச்சு, இல்ல வந்து அழுக்கு இருக்கு கொடுக்குறோம்னா அதை சுத்தம் பண்ணும்போது அவங்க வந்து அந்த பிங்க் கலர் பேப்பர்ல வச்சு தான் மடிச்சு நம்ம கையில கொடுப்பாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா,
இப்போ செல்வம் சேர்றதுக்கு, தனத்தை ஈர்க்கிறதுக்கு, கடன் அடைக்கிறதுக்குன்னு நிறைய பூஜா வழிகள் வந்து நீங்க மக்களுக்காக சொல்லிட்டு வரீங்க. அந்த வகையில இப்ப நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய பீரோ, பீரோல இந்த அஞ்சு பொருட்கள் ஒரு பொழுதும் வைக்கவே கூடாது அப்படின்னா எந்த பொருட்களை நீங்க சுட்டி காமிப்பீங்க?
பீரோன்னு சொல்லும் போதே நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேம்மா, மரத்துக்கு மட்டும்தான் ஈர்ப்பு தன்மை உண்டு. இரும்பு வந்து சனி பகவானுடைய ஆதிக்கம் பெற்றது. இரும்பு பீரோவை பயன்படுத்தவே கூடாதும்மா. இரும்பு பீரோ துணி வச்சுக்கலாம், ஆனா நகை வைக்கிறதுக்கோ பணம் வைக்கிறதுக்கோ முக்கியமான டாக்குமெண்ட் வைக்கிறதுக்கோ இரும்பு பீரோவை பயன்படுத்தக்கூடாது. மர பீரோ மட்டும்தான். நீங்க பாத்தீங்க அப்படின்னா அந்த காலத்திலேயே, அதாவது வந்து ஆறாம் நூற்றாண்டுலேயே இரும்பு இருந்ததா சொல்றாங்க. ஆனா அப்ப கூட நம்ம முன்னோர்கள் வந்து மரத்தை மட்டுமே தான் பயன்படுத்தினாங்க. இதுல ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மரத்துக்கு உண்டானது ஈர்ப்பு சக்தி. அதனால மரம் இரும்பை சார்ந்து எதையும் பண்ணக்கூடாது. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா பீரோல எங்கிற பையன் தூக்கி கொண்டு போய் அதுக்குள்ள வச்சிருவாங்க. யார் எந்த பொருளை கொடுத்தாலும் அதை கொண்டு போய் பீரோல வச்சிருவாங்க. ஏன்னா சில பொருட்களுக்கு வசியத்தன்மை இருக்கும், ஈர்ப்பு சக்தி இருக்கும், சில பொருளுக்கு இல்ல இருக்காது. அதனால கண்ட பொருட்களையும் அதுக்குள்ள வைக்கக்கூடாது. பீரோவனுடைய டிராவு இருக்குன்னா அந்த டிராவுல முதல்ல என்ன பண்ண, சுத்தமா தொடச்சிட்டு அதுக்கப்புறம் புனுகு த எடுத்து அந்த புனுகை நல்லா தேய்த்து அதுக்கப்புறம் ஒரு துணியை போட்டு அதுல ஜவ்வாத பொடியை கொட்டி அதுக்கப்புறம் தான் பணம் சம்பந்தப்பட்டதோ நகை சம்பந்தப்பட்டதோ அதுக்குள்ள வைக்கணும். அதே மாதிரி வந்து வெள்ளியும் தங்கத்தையும் ஒன்று சேர்த்து வைக்கக்கூடாதுமா பீரோல. இப்போ ஒரு வெள்ளி வளையல் இருக்கு, தங்க மோதிரம் இருக்கு, இது ரெண்டையும் ஒன்றா வைக்கக்கூடாது. வெள்ளிங்கிறத தனியாக வைக்கணும், தங்கன்றதை தனியாக வைக்கணும். இது ரெண்டையும் ஒன்று சேர்த்து பீரோக்குள்ள ஒன்றா வைக்கக்கூடாது.
பொதுவாவே தங்கத்தோட மத்த ஆபரணங்கள் வச்சா, அதாவது சில பேர் கவரிங் கூட பயன்படுத்துவாங்க, தங்க மாதிரியே இருக்கும், நிறைய மெட்டல்ஸ் கூட யூஸ் பண்ணுவாங்க. அந்த மாதிரியான ஆபரணங்கள் தங்கத்தோட வைக்கும் பொழுது தங்கம் ஈர்க்கும் அப்படின்னு சொல்றாங்களே, அது உண்மையா?
கண்டிப்பா. அதாவது பஞ்சலோகம் பிரச்சனை கிடையாது. ஏன்னா அஞ்சு லோகங்கள் கலந்துருக்கிறதுனால பஞ்சலோகத்தை தங்கத்தோட கலந்துக்கலாம். ஆனா மற்ற இந்த கவரிங் சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி நகைகளை வந்து தங்கத்தோட சேர்த்து வைக்கக்கூடாது, பீரோல வைக்கக்கூடாது. போடுறது போட்டுக்கலாம். ஏன்னா இன்னைக்கு இருக்கிறவங்க வந்து தங்கத்தை வாங்க முடியும், இல்லாதவங்க என்ன பண்ண முடியும்? அப்போ இருக்கிற ஒரு செயின் கூட எதை வேணாலும் அவங்க போட தான் செய்வாங்க. அதை நம்ம ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால அதை சேர்த்து பண்ணிக்கலாம். ஆனா பீரோல வைக்கும் போது தனியா வைக்கணும்.
பீரோ அப்படிங்கும் பொழுது நம்ம பீரோலையே லாக்கர் வச்சிருப்போம். அந்த லாக்கர்ல தான் பணமா இருக்கட்டும் இல்ல நகையா இருக்கட்டும் எல்லாமே வைக்கக்கூடிய இடம் வந்து லாக்கரா தான் இருக்கும். அந்த லாக்கரை நம்ம எப்படி பராமரிப்பது?
அதுதான் இப்ப கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்னேன்லம்மா, அந்த லாக்கரை வந்து அதாவது முதல்ல நல்லா பன்னீர்ல துணியை நனைச்சு அதை தொடச்சிட்டு, அதுக்கப்புறம் புனுகை நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ச வந்து ஒரு பிங்க்கு கலர் துணியோ இல்லை ரெட் கலர் துணியோ இல்லை பச்சை க வண்ண துணியோ போட்டுட்டு அதில் ஜவ்வாது பொடியை போட்டு பச்சை கற்பூரத்தை போட்டு அதுக்கப்புறம் எடுத்து நம்ம வைக்கணும்.
ஒரு சில பேர் இல்லங்கள்ல அந்த பீரோல பணம், நகை, துணிமணிகள் இதை தவிர்த்து தேவையில்லாத சில பொருட்களும் அதுல வந்து வைக்கிறத நான் பார்த்திருக்கேன். ஸோ இந்த மாதிரி பொருட்கள் வைக்கிறதால என்ன மாதிரி நெகட்டிவ் தன்மை வந்து அவங்களுக்கு வரும்?
அதாவது வந்தும்மா நான் தான் சொன்னேன் இல்லையா சொல்லும் போதே, சில பேர் கட்டப்பையெல்லாம் தூக்கி வாரி வச்சிருவாங்க. எங்க இருக்கிற அந்த பொம்மை, எங்க இருக்கிற சில பொருட்கள், இதெல்லாம் பொக்கிஷம். அதே மாதிரி எல்லாரும் இப்ப நம்மளுக்கு கிஃப்ட் பண்றாங்க. அந்த கிஃப்ட் பண்ணக்கூடிய பொருட்களை வந்து வெளியே வச்சுக்கலாம். இப்ப வெள்ளி இருக்குன்னா அந்த வெள்ளிக்கு வந்து ஒரு இது பண்ணி வச்சுக்கலாம். மற்ற தேவையில்லாத பொருட்களை வெளியே வைக்கலாம். அந்த எல்லாத்தையும் தூக்கி வைக்கும்போது அந்த இடத்துல பணம் இருப்பு தன்மை குறையும், செல்வ இருப்பு தன்மை குறையும்.
ஜென்ரலா இந்த சிவப்பு நிற துணியை தான் மணி அட்ராக்ஷன் அப்படின்னு சொல்றாங்க. பணப்பெட்டியில அந்த மாதிரியான விஷயங்கள்ல இந்த சிவப்பு நிற துணியை வந்து பயன்படுத்துங்கன்னு சொல்றாங்க இல்லையா? நம்ம கூட சிருஷ்டி ஒளி வாயிலாக நிறைய அந்த ரெட் கலரை வந்து சொல்லியிருக்கோம். இதனுடைய தன்மை என்ன? எதனால சிவப்புக்கு இவ்வளோ மகிமை?
அதாவது வந்து பிங்க் கலர் அதோட சாயல்ல ரெட் இருக்கிறதுனால அதை நம்ம வந்து கொடுக்க வேண்டியதா இருக்கு. நீங்க நகை கடைக்கு போனீங்கன்னா அந்த காலத்துல எல்லாம் போனீங்கன்னா ஒரு வெள்ளி கொலுசு வாங்கினா கூட அந்த சிகப்பு நிற, அதாவது பிங்க் கலர் பேப்பர்ல தான் அதை வச்சு மடிச்சு கொடுப்பாங்க. கம்பல் போய் மெரு இப்ப மெரு பாலிஷ் போட கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம தங்க நகையில கல் விழுந்துருச்சு, இல்ல தங்க நகை கருத்து போச்சு, இல்ல வந்து அழுக்கு இருக்கு கொடுக்குறோம்னா அதை சுத்தம் பண்ணும்போது அவங்க வந்து அந்த பிங்க் கலர் பேப்பர்ல வச்சு தான் மடிச்சு நம்ம கையில கொடுப்பாங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா இந்த வண்ணத்திற்கு தனத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடிய தன்மை உண்டு. அதனாலதான் அந்த மாதிரி கலரை வந்து கொடுக்கறது.
அதே மாதிரிமா இந்த தேக்கு மர பெட்டிகளை கூட பயன்படுத்துறாங்க இல்லையா?
ஆமா,
அஹ் பணமோ நகையோ வைப்பதற்கு, அது எதனால?
தேக்கு அதாவது வந்துமா இந்த தேக்குக்கு உள்ள ஒரு தன்மை என்ன அப்படின்னா சுத்தி பண்ணக்கூடிய தன்மை. எந்த பொருள் அதுக்குள்ள வைக்கிறீங்களோ அதுல இருக்கக்கூடிய நெகட்டிவை எடுத்துட்டு பாசிட்டிவை மட்டும் சேர்த்து வச்சுக்கும். அப்போ நம்ம வந்து ஒரு உதாரணம் சொல்றேனே, நான் ஒரு நகையை வாங்கினேன். அந்த நகையை வந்து எனக்கு தெரிந்தவங்க இடத்துல, சொந்தக்காரங்க இடத்துல, பாருங்க நான் இந்த மாதிரி ஒரு நெக்லஸ் வாங்கியிருக்கேன், ஒரு ஆரம் வாங்கியிருக்கேன், எப்படி இருக்கு அப்படின்னு. இதை வாங்க அதாவது வந்து வாங்க முடியாதவங்க வருத்தமாகவும், இல்லை இதை பார்த்து பரவாயில்ல இவங்க வாங்கியிருக்காங்கன்னு சந்தோஷப்படுறவங்களும் இருக்கிறாங்க. அப்போ இந்த எண்ணெய் அலையோட உள்ள பொருளை ஒன்று நம்ம போடுவோம், இல்லை எடுத்து போய் பெட்டியில வைப்போம். இந்த தேக்கு பெட்டியில வைக்கும்போது என்ன பண்ணோம் அப்படின்னா, அந்த எண்ணெய் அலைகளை ஃபில்டர் பண்ணிட்டு அதை பாசிட்டிவாக ஆக்கி வச்சுக்கும். இல்லை அதே நிலையில அதை வேற இடத்துல நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னா, திருப்பி அந்த நகை ஒன்று அடமானத்துக்கு போயிடும், இல்லை காணாம போயிடும்.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்கம்மா. அடமானத்துக்கு போயிரும் அப்படின்னு ஒரு வார்த்தை நீங்க பயன்படுத்திருக்கீங்க. இப்ப அடமானம் போய் ஒரு நகை வீட்டுக்கு வருதுன்னா அதை எடுத்த உடனே நம்ம எப்படி பயன்படுத்தணும்?
இப்போ அடமானத்துக்கு போன நகை, நிறைய நகைகளை நம்ம வச்சுட்டு இருப்போம். அதுல குறிப்பா ஒரு என்ன காசு இருக்கோ அந்த காசுக்கு ஒரு நகையை மூக்கலாம், இல்லை மொத்தமாவே மூக்கலாம். அப்போ மீட்க போகும்போது ஒரு குளிகை நேரத்தை பார்த்து அதை மீட்க போனோமா, இல்லை ஒரு பணத்தையாவது அந்த நேரத்துல கட்டணும். கட்டும்போது கண்டிப்பாக இதனுடைய தன்மை என்ன ஆகும் அப்படின்னா, ஏற்கனவே நகைகள் நிறைய இருக்குன்னா அப்படியே வரிசையா அந்த நகைகளை மீட்கக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்கும். அதுக்கு அடுத்தது இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நகையை மீட்டு கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் ப சோப்பு தண்ணியில அலம்பிட்டு, அதுக்கப்புறமாக பால், அதுக்கப்புறம் பன்னீர், இதெல்லாம் பண்ணி தொடச்சி எடுத்துட்டு அதை ஒரு வாழை மடல் எடுத்து அந்த வாழை மடல்ல வந்து இந்த நகையை வைத்து பச்சை கற்பூரத்தை வைத்து க கருப்பு ஏலக்காய் வைத்து மடித்து மூணு நாள் பூஜை அறையில வச்சுடணும். அதுக்கப்புறம் அதை பிரித்து எடுத்து போடுறதோ இல்லை தூக்கி வைக்கிறதோ அதை வைக்கணும். ஏன்னா திருப்பி அது அடமானத்துக்கு போகாது.
ரொம்ப சிறப்பான தகவலா கொடுத்திருக்கீங்கம்மா.
ஜெய் சாய்ராம்.